அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம ராகு கேது பயிற்சி பலன்களை வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ ரிஷபராசி மற்றும் ரிஷபம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு 18/5/2025 முதல் ராகு மீன ராசியில் இருந்து கும்பராசிக்கும் கேது கன்னிராசியில் இருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைந்து அமர்ந்து இந்த ரிஷபராசி மற்றும் ரிஷபம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு எந்த விதமான நன்மையான பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்கள் என்னென்ன கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். காணொலியை முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ராகு முதல் 6 மாதங்கள் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்திலும், பின் 8 மாதங்கள் ராகு பகவானின் சதயம் நட்சத்திரத்திலும் அவரோட சொந்த சாரம், பின் 4 மாதங்கள் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரத்திலும் பயணம் செய்து உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 1.5 வருடங்களுக்கு பலன்களை வழங்கப் போகிறார். கேது பகவான் அவர்கள் முதல் 2 மாதங்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திரத்திலும், பின் 8 மாதங்கள் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திரத்திலும், பின் 8 மாதங்கள் கேது பகவானின் அவருடைய சுயசாரத்திலே மகம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து உங்களுக்கு 1.5 வருடங்களுக்கு சஞ்சாரம் செய்து பலன்களை வழங்குகிறார். முதல்ல ஒரு விஷயம் நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் 90% வரை உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே உங்களை வழி நடத்தும், உங்கள் வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும், உங்களுடைய அணுவணுவான செயல்பாட்டுகளையும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். மீதி 10% தான் இந்த கோச்சார கிரக பயிற்சி பலன்கள் ராகு கேதுக்கள் கொடுக்கறது. மீதி 10% தான், அது கூட இல்லை, 3% தான், 3% தான் அப்படின்னு வந்து வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். அதனால எதுக்காக இதை சொல்றேன்னா, ராகு கேதுனாலே பயம், அந்த பயம் உங்களுக்கு தேவையில்லை. ஒரு ஜெர்க்கு, ஒரு பயம் அவசியமே இல்லை. அதான் வந்து உண்மை. ஏன்னா கோச்சார பலன் 10% வரைக்கும் தான். ராகுவோட நன்மையான காரகம் நிறைய இருக்கு, அதை பத்தி யாரும் பேசுறதில்லை. ராகு அப்படின்னாலே பெருக்குதல் தன்மையை கொண்டவர், வீங்குதல் இல்லை, பெருக்குதல். குரு பகவான் தான் வீங்கிறது, அப்படியே வளர்ச்சி, அப்படியே வளர்ந்துகிட்டே போறது. ஒரு மடங்கு 10 மடங்கு ஆக்குறது இல்லை, ஒரு மடங்கு 10 லட்சம் மடங்கு ஆக்குறது தான் ராகுவோட அத்தனை விஷயமும். ஏகபோக வாழ்க்கையை அருளக்கூடியவர், உழைக்காமலே சகல விதமான அதிர்ஷ்டத்தையும் பெற வைக்கக்கூடியவர். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு நிச்சயம் உண்டு. அந்த அளவுக்கு சுபத்துவமா இருந்துட்டா நல்லது நடக்கும். கேதுவின் நன்மையான காரணம்னா வீடு பேர் அடைதல், தியானம், பற்றற்ற தன்மை, ஒரு சுயநலமற்ற ஒரு விஷயம்.
நல்லா இருந்துச்சுன்னா ஆடு மாடு கன்றுகாலி மித்திரங்கள் எல்லாம் கொடுக்கும், விவசாயத்தை எல்லாம் கொடுக்கும். ஞானத்தை வழங்கக்கூடியவர். கடவுள் பக்தி, ஆன்மீகம், தியானம் மற்றும் பற்றற்ற தன்மை, சுயநலம் இல்லாத வாழ்க்கை, வீடு பேறு அருள் அடைதல். இந்த அளவுக்கு வீடு பேருனா தியானத்தின் மூலம் மிகச்சிறந்த உயரிய இடத்தை கொண்டாந்து உட்காரிக்கும். தியானம் செய்யும் போது அந்த உட்கார்ற இடம் கூட தீர்மானிக்கிறது கேது பகவான் தான். அதனால பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா தசை நடத்தும் கிரகம் தான் உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். அவர் யோகமாக இருந்து விடும் பட்சத்தில் இந்த ராகு கேதுக்கள் யோகத்தை கொடுப்பார்கள். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். ராகு கேதுக்களால் கிடைக்கக்கூடிய பலன்கள் நன்மையாக மாறணும் அப்படின்னாலே சுய ஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரித்தால் மட்டும்தான் உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது, அந்த கிரகத்தின் அதிதேவதை யார், இதெல்லாம் எழுதி போட்டிருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கிறீர்கள் அப்படின்னு வந்து நான் நம்புறேன். அந்த அளவுக்கு நீங்க அனுசரிச்சீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சிகள் இப்ப சொல்ல போற பலன்களை மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த ரிஷபராசி மற்றும் ரிஷபம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 ராகு கேது பயிற்சி அடைந்து அமர்ந்து யோகமான பலன்கள் என்ன கொடுக்கும் அப்படின்னா பாருங்க, உங்களின் சகலவிதமான ஒவ்வொரு செயலாலும் உங்கள் புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை உயர்ந்து கொண்டே போகும். கர்மஸ்தானத்தில் உட்கார்றாரு இல்லையா, அப்போ அது சார்ந்து அந்த இடம் அப்படின்னாலே புகழ், கௌரவம், அந்தஸ்து அதை பெரிய பயங்கரமான ஒரு லெவலுக்கு கொண்டு போய் விட்டுரும். உங்களின் வருமானம் ஈட்டும் செயல்களில் இருந்த தடைகள் உடைபட்டு நன்மை உண்டாகும். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். அப்போ வருமானம் ஈட்டும் செயல்கள் அளவிட முடியாத அளவிற்கு, என்னப்பா தொண்டை அப்படி கப் நடக்குது, நம்மளும் ரிஷபம் தானே. அளவிட முடியாத அளவிற்கு விவசாய வளர்ச்சி, விவசாய புரட்சி, புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி விவசாயத்தில் வெற்றி, இது எல்லாமே கொடுக்கும். நீங்கள் செய்த செயல்களால் ஒரு ஏற்றுக்கொள்ளுதல், அதாவது செஞ்ச விஷயத்தை வந்து அப்ரிஷியேட் பண்றது, அக்செப்ட் பண்ணிக்கிறது, ஒரு சன்மானம் வந்து அதுக்காக நீங்கள் வந்து சன்மானத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது, இது வந்து நடக்கும். அப்ரிசியேஷன் வந்து கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அது எப்படியோ ஒன்று அதுக்குள்ள வருது. யார் யாரெல்லாம் பதவி உயர்வுக்காக காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.
நம்மளாம் வந்து 11வது இடம் 30வது இடத்துல இருப்போம், முதல்ல போய் உக்காந்துருவோம். இதுதான் ராகு. அதுதான் அந்த பதவி உயர்வு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கிடைக்கும். நாட்டு வைத்தியத்தின் மூலம் தீராத நோய்களுக்கு தீர்வு கிட்டும். ஏன்னா தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா ராகு, அதனால தாத்தா என்ன பண்ணுவார், அழகாக கூப்பிட்டு உட்காந்து ஒரு பச்சளை கொடுப்பார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வர்றதுனால நாட்டு வைத்தியத்தின் மூலம் தீராத நோய்களுக்கு விடிவு கிடைக்கும். இவ்வளவு நாட்கள் வழி தெரியாமல் தடுமாறி கொண்டிருந்த நிலை மாறி உயர்ந்த குறிக்கோளுடன் சிறந்த பாதையை தேர்வு செய்து வெற்றிக்கான வழிகள் பிறக்கும். மன இருள் நீங்கி ஒளி எனும் ஞானத்தை பெறும் காலகட்டமாக இந்த ராகு உங்களுக்கு கொடுக்கும். தசா நடத்தும் கிரகம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா போதும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் மேலோங்கி வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு தெரியாமல் மறைத்து வைக்கப்பட்ட சகலவிதமான ரகசியங்களும் உடைப்பட்டு உங்களுக்கு தெரிய வரும். தெய்வீகம், கடவுள் சார்ந்த, மதம் சார்ந்த சகலவிதமான விஷயங்களிலும் ஈடுபாடு அதிகமாகும். தியானத்தில் மிக உயரிய நிலையை அடைவீர்கள். வேலையற்றவர்களுக்கு வேலை கிடைக்கும். குழந்தையற்றவர்களுக்கு தத்து குழந்தையை எடுக்க வைக்கும். இந்த கர்ம குழந்தை அப்படிம்பாங்க, கர்ம குழந்தை அப்படிம்பாங்க, கர்ம புத்திரன் அப்படிம்பாங்க. அது வந்து கிடைக்கிறதுக்கான வழிகள் வந்து கொடுக்கும். குழந்தையே இல்லை அப்படின்னு முடிவாயிடுச்சுன்னா தத்தெடுக்கிறவங்களுக்கு எல்லாம் கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் தொடர்பு ஏற்பட்டு நன்மை உண்டாகும். தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு தன் இனம், தன் மதம் அல்லாதவர்கள் ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும். என்னடா அள்ளி தெளிச்சுக்கிட்டே போறான் இவன் நினைக்காதீங்க. ராகுவை பற்றி பார்த்துட்டோம், கேதுவை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். நன்மையாக என்னென்ன கொடுக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் இந்த பூமி உருளையில கோடான கோடி பேர் பிறந்திருப்பேன். எப்படி பிறந்திருப்பானா இல்லையா? எல்லாருக்கும் சொன்ன பலனும் சொல்ல போகிற பலனும் கொடுத்துரு அப்படிங்கிறது வந்து பிராப்தம், கொடுப்பினை அது வந்து. ஆனால் நீங்கள் அதை பெறுவதற்கு தயாரா? இதுதான் முக்கியமான விஷயம். சரிங்களா? அப்போ தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்கும் பட்சத்தில் சகல விதமான ராகு கேதுக்களால் கிடைக்கக்கூடிய நன்மையான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? தாயின் உடல் நலம் நாட்டு வைத்தியத்தின் மூலம், பாரம்பரிய வைத்தியத்தின் மூலம் சரியாகும். கேது பாரம்பரிய வைத்தியம். மாடு நாலாம் இடம் சொல்லவே தேவையில்லை. மாடு, கால்நடைகள், ஆடுகள், கன்றுகளுடன் கூடிய அந்த வாழ்க்கை மிக சந்தோஷமிக்க வாழ்க்கையை கொடுத்துரும். ஆடு மாடு பட்டி போட்டு வளர்க்குறது, எருமை பட்டி போட்டு வளர்க்குறது, மந்தைகள் போட்டு வளர்க்குறது, குதூகலம் மிக்க பயிற்சியாக இந்த கேது பயிற்சி இருக்கும். நல்ல வேலையாட்கள் இனிமேல் தான் அமைவார்கள். சுபத்துவமாக உங்களுடைய ஜாதகத்தில் தசை நடத்தும் கிரகம் அமைந்து விடும் பட்சத்தில் நல்ல வேலையாட்கள் இனிமேல் தான் அமைவார்கள்.
வண்டி வாகன பழுதுகள் நீங்கும். யாராவது சொல்லுவாங்களா பார்த்துக்கங்க. சுபத்துவமான தசை நடத்தும் கிரகம் இருந்துட்டா இந்த கேது அங்கே வந்து உட்காந்துச்சுன்னா சிறப்பான அருமையான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வண்டி வாகன பழுதுகள் நீங்கும். புதிய வண்டி வாங்கும் எண்ணம் அதிகமாகும். அது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருந்தால் போதும், பர்ஃபெக்ஷனாக இருந்தால் போதும், அந்த அளவுக்கு இருக்கும் அந்த வண்டி வாங்குற விஷயம். ஓஹோன்னு இல்லாமல் நல்ல ஒரு ரொம்ப கீழேயும் போகாமல் அழகாக கெப்பாசிட்டியாக கௌரவமிக்க வண்டியை வாங்குற மாதிரி அமையும். அதில் ஒரு அளவீடு இருக்குது. சுக்கிரனா வேற கதை, கேதுன்னா வேற கதை. அதனால தான் அப்படி சொல்கிறது. ஆனால் வண்டி வாங்குவீங்களா? ரெண்டு பேரும் வண்டி வாங்குவீங்க. சுக்கிரனால வண்டி வாங்குறவங்க ரொம்ப லக்ஸுரி, அதாவது ஆஹா ஓஹோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பாட்டு ஓடிட்டு இருக்கும். கேதுவால வண்டி வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீக பாட்டு ஓடிட்டு இருக்கும், விநாயகர் பாட்டு ஓடிட்டு இருக்கும். இவ்வளோதான் வித்தியாசம். கல்வி சார்ந்த விடைகள், கல்வி சார்ந்த தடைகள் உடைபட்டு மேம்பாடு உண்டாகும். அது வந்து ஆராய்ச்சி கல்வியாக இருக்கும், ஞானமிக்க கல்வியாக இருக்கும், மறை கல்வியாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. ஜோதிடமாக இருந்தாலும் இருக்கலாம். தன்னம்பிக்கையோடு தவறான குற்றச்சாட்டில் இருந்து மீண்டெழுந்து வெளிவருவீர்கள். அவ்வளோ தன்னம்பிக்கையோடு அவ்வளோ அனுபவித்த பழிபாவத்திலிருந்து வெளிவருவீங்க. பெரிய சொத்துக்கள், கிராமத்தில் நிலமுலங்கள், புதிய சொத்துக்கள் வாங்கும் எண்ணம் அதிகமாகும், பலிதமாகும். புதிய வீடு கட்டுதல், புதிய வீடு வாங்குதல் என அமர்க்கலமாக இருக்கும் இந்த கேதுவால். மேலும் சகலவிதமான விஷயங்களிலும் உங்களின் புத்தி கூர்மை, சமயோஜித புத்தி, வித்தைத்தனம் மேம்படும். நாகரிகமான ஒழுக்கமிக்க நடத்தையை அருளும் இந்த கேது பகவான். மேலும் அதிகாரமிக்க ஆளுமை மிக்க பேராற்றல் கொண்ட நட்புகளை அருளும். மேலும் வீட்டில் விநாயகர் கடாட்சம், இது யாராவது சொல்லியிருப்பாங்களா பாருங்க. வீட்டில் விநாயகர் கடாட்சம், கேது கடாட்சம், தெய்வ கடாட்சம், தியான கடாட்சம் உண்டாகும். வீட்டிலிருந்து செய்யும் தொழில் அமோக வளர்ச்சியை நோக்கி திரும்பும். விவசாயம் மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். வீட்டின் அக்கம்பக்கத்தாரின் உறவுகள் மேம்படும். ஆழ்துளை கிணற்றில் நீர் கிடைக்கும். தண்ணீர் தட்டுப்பாடு அகலும். உங்கள் கணவன் அல்லது மனைவியின் தொழில் மிகச்சிறந்த முறையில் கொடி கட்டி பறக்கும். ராகு கேதுவால இவ்வளவு செய்ய முடியுமா? தசா நடத்தும் கிரகம் நன்மையா இருந்துச்சுன்னா போதுங்க, சுபத்துவமா இருந்துச்சுன்னா போதும், சூப்பரா கொடுத்துரும், அழகா கொடுக்கும், அளவா கொடுக்கும், அருமையா கொடுக்கும். இவ்வளவு நற்பலன்களையும் இந்த ராகு கேதுகள் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு கொடுப்பதற்காக காத்திருக்கிறது. ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்துட்டாலே இதெல்லாம் கிடைச்சிருமா? கண்டிப்பா கிடையாது. நான் முன் சொன்னது போலதான் தசை நடத்தும் கிரகம் இதை அனுசரிக்கணும். அனுசரிச்சா மடை திறந்த வெள்ளமாய் பாயும் மேற்கூடிய சகல விதமான நற்பலன்களும்.
வாங்க இப்போ கெடுபலன்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். ரொம்ப முக்கியம் இந்த விஷயம். ஏன்னா ஏற்கனவே பாவகிரகம் எல்லாருக்கும் நல்ல விதமாக நடந்துருமா அப்படின்னா நடக்காது. அதனால தான் சொல்கிறது. அப்போது இந்த ராகுவால் கிடைக்கக்கூடிய பாதக பலன்கள் என்னென்ன அப்படின்னா, தசை நடத்தும் கிரகம் யோகமானதாக நன்மையானதாக இருந்து விடும் பட்சத்தில் பக்கம் கூட வராதுங்க. தசை நடத்தும் கிரகம் சரியில்லை, மாட்டிட்டு ஏற்கனவே முழிக்கிறீங்க அப்படின்னா ராகு கேதுக்கள் கொடுக்குற இந்த பாதகம் என்ன தெரியுமா? தொழில் சார்ந்த விஷயங்களை எல்லாமே முடக்கி போட்டுரும். சகல விதமான விஷயங்களிலும் உங்கள் புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதைக்கு இழுக்கு வரும். எனக்கு யாரோ செஞ்சு வச்சுட்டாங்க, என்னை ஏதோ பிடிச்சிக்கிச்சு, இப்படியெல்லாம் வந்து தோணும். நடிச்சு நடிச்சு ஏமாத்துவான் உங்களை, கூடவே இருந்து குளிப்பா இருப்பான். தொழிலை கெடுத்துரும், தாமதம் உருவாகும், தடை உருவாகும். எல்லா விஷயத்திலும் காரிய தாமதங்கள் இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு நல்ல விஷயங்களை செய்து காட்டினாலும் அதற்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காது. மாமியார் மனைவி சொத்து கிடைக்காம இருந்துச்சுன்னா கிடைக்காமே போயிடும். ஆன்மீகம் சார்ந்து சகல விதமான விஷயங்களும் தடைகள் வந்து உருவாகும். ஒரு வெற்றி, ஒரு உச்சி, ஒரு ஆகச்சிறந்த உயரிய ஸ்தானம் அந்த 10ஆம் இடம். அதில் கிடைக்கிறது எல்லாமே கெட்டு போயிடும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது தடைகள் உருவாகும், விபத்துக்களை சந்தித்தல் நடக்கும், கவனமாக இருக்கணும். சொத்துக்களில் பிரச்சனை வரும், சொத்து சார்ந்த விஷயங்கள் தகராறாக மாறும், கோர்ட்டு கேஸுக்கு போயிடும், கவனமாக இருக்கணும். விட்டா தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்காம விட்டா வீட்டில் உள்ளவர்களால் சங்கடத்தை அனுபவிக்க நேரிடும். யாரும் சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க. இது மாதிரி வீட்டில் வந்து நிம்மதியற்ற சூழ்நிலை வந்து உருவாகும். உங்களின் வித்தைத்தனம் கெடும், சொத்துக்களில் பிரச்சனை வரும், ஆடு மாடு கன்றுகாலி மித்திரங்கள் சிறக்காது சிறக்காது சிறக்காது. இதிலிருந்து வெளிப்படணும், வெளிவரணும் அப்படின்னா ராகு பகவானை வணங்கணும்னா கம்பல்சரி சனிக்கிழமை ஆச்சுன்னா பத்ரகாளி அம்மன் வழிபாட்டை செய்யணும். அப்போது ராகு கொடுக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். கேது கொடுக்கக்கூடிய பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்னா செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா கம்பல்சரி விநாயகர் பெரும்பாட்டன் முன்னாடி தோப்பு கரணம் போட்டுடணும். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மென்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.